ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைக்கு பொங்கல் பரிசாக ரொக்கமாக ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து இன்னும் சில பொருட்களும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பற்றின டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையானது வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதற்காக தமிழக அரசு சார்பில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பச்சரிசி, வெல்லம், கரும்பு, இலவச வேட்டி சேலை ஆகியவை வழங்கப்பட்டு வருகின்றன. அத்துடன் சேர்ந்து ரொக்க பணமும் வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. இந்த நிலையில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இதோடு சேர்த்து மண் அடுப்பு மற்றும் மண் பானை ஆகியவையும் இலவசமாக கொடுக்கப்பட வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. கடந்த ரெண்டு ஆண்டுகளாக ரொக்கப்பணம் ஏதும் கொடுக்கப்படாத நிலையில் இந்த ஆண்டு ரொக்கப்பணமானது ஐயாயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும் எனவும் அதற்கான நிதி ஆதாரங்களை திரட்டுமாறு உத்தரவிட்டிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது.